யாழ்ப்பாணத்தில் ரெண்டு இளைஞர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. அது சம்பந்தமாக பேசுவதற்கு முதல்ல உங்களுக்கு ஒரு முக்கியமான விடயம். என்ன முக்கியமான விடயம்னு சொன்னாக்கா, நீங்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு உறவாக இருந்தால் இந்த ஒரு மெசேஜ் உங்களுக்கு தான். இந்த மெசேஜை நீங்கள் முழுமையாக கட்டாயம் கேட்க வேண்டும். அந்த வகையில் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு உறவாக இருந்தால் நிச்சயமாக அதே சமயத்தில் உங்களுக்கு இலங்கையிலையும் ஒரு வீடு இருக்கலாம். அந்த வீடு சும்மாதானே இருக்கிறதுன்னு சொல்லி போட்டு நீங்கள் அதை வாடகைக்கு கொடுத்திருக்கலாம். வாடகைக்கு எடுக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு சொன்னாங்க, அதை தப்பான விடயங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க. போதை வஸ்து தயாரிப்பதற்கும் போதை வஸ்து விற்பனை செய்வதற்கும் அந்த இடத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் வெவ்வேறு கெட்ட விடயங்களுக்காகவும் அந்த வீடுகளை பயன்படுத்தி கொண்டிருப்பதாக ஒரு செய்திகள் கடையில் சொல்லப்படுகின்றது. அதே நேரத்தில் பார்த்துட்டு சொன்னாங்க, நேற்றைய தினம் இலங்கையில் ஒரு சம்பவம் பதிவாயிருந்தது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தருடைய வீட்டை வாடகைக்கு எடுத்து ஒரு குறிப்பிட்ட 2-3 நபர்கள் சேர்ந்து அந்த வீட்டில் சட்டவிரோதமான முறையில் கசிப்பு வடிப்பதற்கு அந்த வீட்டை பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்பொழுது அதை போலீசாரால் கைப்பற்றப்பட்டாச்சு. இதே மாதிரி நிறைய விடயங்கள் நடக்குகின்றது. உங்களுக்கு அறிமுகம் இல்லாத யாருக்கும் உங்களுடைய வீடுகளை கொடுத்து நீங்கள் நிச்சயமாக எந்த ஒரு சிக்கலுக்குள்ளேயும் மாட்டிக்கொள்ளக்கூடாதுன்ற ஒரு விடயத்துக்காக இந்த ஒரு பதிவை உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கட்டாயம் இந்த விஷயத்தில் கவனம் கொள்ள வேண்டும் என்ற ஒரு விடயத்தையும் தெரிவித்துக்கொண்டு, யாழ்ப்பாணத்தில் இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. எப்படி உயிரிழந்தாங்கன்னு சொன்னாக்கா, அதில் ஒருத்தருக்கு 18 வயசு, இன்னொருத்தருக்கு 19 வயசு. இரண்டு பேருமே மோட்டார் சைக்கிளில் பயணித்து கொண்டிருக்கின்ற பொழுது வேக கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானதில் இரண்டு பேருமே சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருப்பதாக செய்தி ஒன்று கிடைக்கப்பட்டிருந்தது. மிகவும் மன வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. இதே இடத்துல இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல வேணும்னு சொன்னாக்கா, அதில் ஒரு இளைஞன் கடந்த திங்கட்கிழமை தான் அவர் அந்த மோட்டார் சைக்கிளை வாங்கி கொண்டு வந்து ஓடி இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது, பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளின் ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக எடுக்கிற ஒரு சில நேரங்கள் எடுக்கிற அந்த முடிவு தன்னுடைய பிள்ளைகள உயிருக்கே ஆபத்தாக முடிகின்ற பொழுது நிறைய கவலைகளை ஏற்படுத்துகிறது. என்ன பண்ண முடியும், இறைவனின் எழுத்து எப்படியோ அதுதான் நடக்கும். ஓகே, இன்றைய காணொலி ஒரு சிறிய காணொலியாக அமைந்திருக்கும் நினைக்கின்றேன். நிச்சயமாக இன்றைய காணொலி சம்பந்தமான கருத்துக்களையும் பதிவிட மறக்காதீர்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.